Welcome to Knowledge Warriors. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பில் முதல் பருவத்தில் குடிமையியல் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் சமத்துவம் பெறுதல் அப்படிங்கிற ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4 சிலபஸில் இந்த டாபிக் இருக்குது. வாங்க இந்த சப்ஜெக்ட் உள்ள போகலாம். ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட் தான். நம்ம அன்றாட வாழ்வில் நடக்கிறத தான் பாடமாக கொடுத்துருக்காங்க. ஸோ படிக்கவும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பாடத்தையும் பார்க்கலாம். அப்புறம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி கொஸ்டின் கேட்காங்க அதையும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க டாபிக் உள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, சமத்துவம் பெறுதல். ஓகேங்களா? இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நிறையா மொழி பேசுகிறவங்க இருக்காங்க, நிறையா ஜாதிகள் இருக்குது, நிறையா மதங்கள் இருக்குது. இப்படி நிறையா வேற்றுமை இருந்தாலும் நம்ம இந்தியர்கள் அப்படிங்கிற ஒரு ஒற்றுமை உணர்வோடு வாழ்கிறோம். அதை வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்தது இந்திய நாடுன்னு இருக்குது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா சில நம்ம வந்து முன்கூட்டியே முடிவெடுத்துறோம், இந்த இனத்து மக்கள், இந்த நிறத்தில் உள்ளவங்க, இந்த மொழி பேசுகிறவங்க, இந்த மதத்தை பின்பற்றுறவங்க இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு தவறான முடிவெடுக்கிறதுனால நிறைய பிரச்சனைகள், பதட்டங்கள் ஏற்படுது. ஓகேங்களா? இதெல்லாம் ஏன் வருதுங்கிறத தான் இந்த டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறோம். படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அப்படியே வாசித்து விடுங்க. முன்முடிவு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்துடுறது. ஓகேங்களா? இந்த மொழி பேசுகிறவங்களா இப்படித்தான் இருப்பாங்க, இந்த மதத்துக்காரங்களா இப்படித்தான் இருப்பாங்க, இந்த நிறத்துக்காரங்களா இப்படித்தான் இருப்பாங்கங்கிறத முன்கூட்டியே முடிவெடுத்துடுறது. ஓகேங்களா? அதுதான் முன்முடிவு. இது பார்த்தீங்கன்னா முன்முடிவு, பாரபட்சம் அப்படின்னு ரெண்டு சொல்லுவாங்க. முன்முடிவுனா என்ன, பாரபட்சம்னா என்னன்னு பார்ப்போம். முன்முடிவுனா மத நம்பிக்கை. அவங்க இந்த மதமா, அந்த பகுதியில் இருக்காங்க, இருந்து வாழ்கிறாங்களா, இந்த நிறத்தில் இருக்காங்களா, இந்த மொழி பேசுகிறாங்களா, இந்த உடை அணிஞ்சிருக்காங்களா, அப்போ இவங்க இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு தவறான முடிவை முன்னக்கூட்டியே நம்ம எடுத்துடுறது. ரெண்டாவது பாரபட்சம் பார்க்குறது. ஒரு இடத்துல போனோம்னா பாலின ரீதியாக ஆம்பளை ஆண் பெண் அப்படின்னு போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஆணுக்கு ஒரு மாதிரி மரியாதை கொடுக்குறதும் பெண்ணுக்கு ஒரு மாதிரி மரியாதை கொடுக்குறதும். அப்புறம் இன ரீதியாக இந்த ஜாதி இந்த வர்க்கத்தில் உள்ளவங்களா அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி முன்னுரிமை கொடுக்கறது. மாற்றுத்திறனாளிகளாக இருக்காங்களா அவங்கள ஒரு மாதிரி நடத்துறது. ஓகேங்களா? கொஞ்சம் தாழ்வாக நடத்துறது இந்த மாதிரி. ஓகேங்களா? உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த உதாரணத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கிராமப்புற மக்களை விட நகர்ப்புற மக்கள் தான் பார்த்தீங்கன்னா நடத்தையிலையும் நாகரிகத்திலையும் உடையவர்கள் அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்லை, கிராமப்புற மக்கள்லையும் நல்லவங்க இருக்காங்க, நல்லபடியாக நாகரிகமான மக்கள் நிறையா பேர் இருக்காங்க. ஓகேங்களா? அதான் நம்ம ஆனால் என்ன நினைக்கிறோன்னா டிஃபால்ட்டாக நம்ம மைண்ட் என்ன தோணும், கிராமத்தில் உள்ளவங்க கெட்டவங்க, நடத்தை நாகரிகம் கொஞ்சம் தெரியாது, நகரத்துலனா நாகரிகம் நல்லா தெரியும் அப்படின்னு நமக்கு டிஃபால்ட்டாக நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் ஆகி இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் போக்கணும். ஓகேங்களா?
இந்த பாரபட்சம் இது உருவாகிறதுக்கு என்னென்ன காரணங்கள்னு பார்த்தீங்கன்னா, சமூகமயமாக்கல், நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை, பொருளாதார பயன்கள், சர்வதிகார ஆளுமை, இன மைய கொள்கை, கட்டுப்பாடான குழு அமைப்பு, முரண்பாடுகள், இதெல்லாம் இந்த பாரபட்ச. மாறா கருத்தில் பார்த்தீங்கன்னா, முன்முடிவு வலுவாக இருக்கும்போது அது மாறா கருத்தாக மாறும். அதாவது என்னென்னா, நம்ம ஒரு மொழி பேசுகிறவங்க கெட்டவங்க அப்படின்னு ஆல்ரெடி நம்ம முடிவு பண்ணி வச்சுட்டோம். அது ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும்போது அவங்க உண்மையிலே நல்லவங்கன்னு யாராச்சும் எடுத்து சொன்னாலும் அதை நம்ம மனசு ஏற்காது. இல்லை அவங்க கெட்டவங்க தான் அப்படின்னு நம்ம அந்த கருத்துல இருந்து மாறவே மாட்டோம். அதுதான் மாறா கருத்து. ஓகேங்களா? இதில் எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, பெண்கள்லாம் விளையாட்டிற்கு உகந்தவங்க அல்ல அப்படின்னு நம்ம சின்ன வயசுலேயே முடிவு எடுத்திருப்போம். ஆம்பளைங்க தான் விளையாடுவாங்க, பெண்கள்லாம் விளையாட்டுக்கு சரி இருக்காது, அவங்க வீட்டில் சமைக்கிறதுக்கு தான் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து நம்ம மாறா கருத்தாக நம்ம உள்ளத்தில் பதிஞ்சிருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். சின்ன பசங்க விளாண்டுக்கிட்டு இருக்க போது ரகுவோட கண்ணில் வந்து பந்து பட்டுருது. அது பந்து பட்டோன்னா அந்த பையன் அழுகுறான். அதை பார்த்து அவங்க நண்பர்கள் எல்லாருமே வருத்தப்படாமல் எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஏன் சிரிக்கிறாங்கன்னா, அவன் ஒரு ஆம்பளை பையன் அழுகுறான் அப்படின்னு. பெண்கள் தான் அழுவாங்க, ஆம்பளை பையன் அழக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது தவறானது. வலி யாருக்கு ஏற்பட்டாலும் அவங்கள அழுக தானாக வரும். ஓகேங்களா? அதுதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாறா கருத்தில் வந்துடும். நமக்கு வலிச்சா அழுக வருங்கிறது தான் பொதுவான கருத்து. ஆனால் பெண்கள் தான் அழுவாங்க, ஆண்கள் அழக்கூடாது அப்படிங்கிறது ஒரு மாறா கருத்து. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா பாலின அடிப்படையில் மாறா கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக பார்த்தீங்கன்னா இந்த சலவை பெட்டி, சலவை இயந்திரங்கள், பாத்திரம் கழுவுதல், இது மாதிரி தொடர்பான விளம்பரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் வருவாங்க. ஆண்கள் எதுக்கு வருவாங்கன்னா இருசக்கர வாகனங்களுக்கு இதுக்கெல்லாம் ஆண்கள் வர்றாங்க. இது வந்து மாறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து பார்க்கலாம், சமத்துவமின்மை மற்றும் பாகுபாடு. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா சமத்துவமின்மைன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து நிறம், ஜாதி, மதத்தில் அடிப்படையில் பாகுபாடு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதனால அவங்களுக்கு உரிமைகள், அவங்களோட வாய்ப்புகள் இது எதுவுமே பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது ஒரு கொஸ்டின் கேட்குற ஏரியாங்க. இனவெறிக்கு முடிவு கட்டியவர். ஓகேங்களா? ஸோ இது கொஸ்டின் கேட்குற ஏரியா. தென்னாப்பிரிக்காவோட முன்னாள் அதிபரான நெல்சன் மண்டேலா 27 ஆண்டுகள் சிறை வாழ்க்கைக்கு பின் 1990ஆம் ஆண்டு விடுதலை ஆனார். எத்தனை ஆண்டுகள் சிறை வாழ்க்கைன்னு கேட்கலாம். 27 ஆண்டுகள். எப்போ விடுதலை ஆனார்னா 1990. ஓகேங்களா? இவர் வந்து தென்னாப்பிரிக்காவில் இருக்கிற இனவெறிக்கு முடிவு கட்டினது இவர் தான். ஓகேங்களா? தென்னாப்பிரிக்கா உலக அமைதி நிலவவும் மனித உரிமைகளுக்கான போராட்டத்திற்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் யாருன்னு கொஸ்டின் கேட்டால் நெல்சன் மண்டேலா அவர்கள். ஓகேங்களா? மேக்சிமம் அவரை பற்றி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த ஆண்டு எப்போ சிறையிலேருந்து விடுதலையானார் அந்த இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து ஒரு விதி கொடுத்துருக்காங்க, ஆக்ட் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஆக்டுங்க. ஓகேங்களா? எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் என்ற அடிப்படை பாகுபாடு காட்டக்கூடாது என்று இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 15(1) அறிவுறுத்துது. ஓகேங்களா? இப்போ ஜாதி பாகுபாடு எப்படி வருது என்னன்னு பார்க்கலாம். இந்தியாவோட சமத்துவமின்மைக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா ஜாதி. ஓகேங்களா? இந்த ஜாதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து வேத காலத்திலே தோன்றிருச்சு. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா வர்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க பார்க்குற வேலையில் அடிப்படையில் என்னென்ன வேலை செய்கிறாங்களோ அவங்க இப்படி பிரிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? உங்களுக்கே தெரியும், சத்திரியர்கள், சாணக்கியர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு எல்லாம் பிரிப்பாங்க. ஓகேங்களா? இந்த வர்ண அடிப்படையில் பிரித்து வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இதில் முக்கியமாக இந்த ஜாதி ஒடுக்கு முறைக்கு எதிராக போராடிய ஒரு முக்கியமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் PR Ambedkar. ஓகேங்களா? இதுவே கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. இந்தியாவில் ஜாதி ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக பலரும் போராடி வருகின்றனர். இவர்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் PR Ambedkar அவர்கள். ஓகேங்களா? இவர் வந்து சிறு வயதிலே தாழ்த்தப்பட்ட பிரிவுலேருந்து பிறந்திருக்காரு. அப்புறம் படித்து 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 அவர் பெரிய இடத்துக்கு வந்துட்டார். அவரை பற்றி நமக்கு எல்லாம் தெரியும், பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து பாலின பாகுபாடு. பாலின பாகுபாடு என்பது ஆண் பெண் இடையே நிலவும் உடல் நலம், கல்வி, பொருளாதாரம், அரசியல் இதை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? ஒரு பெண் வந்து ஸ்கூல் முடித்தாலே போதும், காலேஜுக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கும். ஸ்கூல் முடித்ததுக்கப்புறம் நேராக கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பாகுபாடுகள்லாம் இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் போக்கணும், பாலின பாகுபாடு. இப்போ நம்ம டாக்டர் PR Ambedkar அவரை பற்றி பார்க்குறோம். இவர் வந்து பாபா சாஹேப் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஓகேங்களா? பாபா சாஹேப் அப்படின்னு அழைக்கிறவர் யாருன்னு கொஸ்டின் கேட்கலாம். இவர் வந்து இந்திய சட்ட நிபுணர், பொருளாதார நிபுணர், அரசியல்வாதியாகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்திருக்கார். ஓகேங்களா? இவருக்கு பன்முகத்தன்மை இருந்திருக்கு. இவர் வந்து 1915 MA பட்டத்தை பெற்றிருக்காரு. 1927 கொலம்பியாவில் வந்து பார்த்திங்கன்னா PhD முடிச்சிருக்காரு. ஓகேங்களா? அதற்கு முன்னர் பார்த்தீங்கன்னா லண்டனில் பொருளாதார பள்ளியில் DSc பட்டத்தை பெற்றிருக்காரு. ஓகேங்களா? அப்புறம் முக்கியமானது, இவர் வந்து அரசியல் நிர்ணய சபை வரைவு குழுவின் தலைவராக இருந்தார். அரசியல் நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவர் யார் அப்படின்னு அடிக்கடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. உங்களுக்கும் நல்லா ஞாபகம் வந்திருக்கும். அதே இது. ஓகேங்களா? புதுசாக படிக்கிறவங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
இவர் இந்திய அரசியலமைப்பின் தந்தை அப்படின்னு கருதப்படுறாங்க. இந்திய அரசியலமைப்பின் தந்தை யாருன்னா டாக்டர் BR Ambedkar. ஓகேங்களா? சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பணியாற்றியிருக்காரு. இவரோட மறைவுக்கு பின்னால் 1990ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியம். எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கினாங்கிறது கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. ஓகேங்களா? ஓகே, அடுத்து நம்ம பார்க்கலாம் மத பாகுபாடு. மத பாகுபாடுல பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மதங்கள் இருக்குது. பல ஆண்டுகளாக 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் இருந்து மதங்கள் இருக்குது. ஓகேங்களா? அது அவங்கவுங்க அந்தந்த மதத்தை பின்பற்றுறது அவங்கவுங்களோட உரிமைகள். ஓகேங்களா? அதில் எந்த பாகுபாடும் காட்டக்கூடாது. ஓகேங்களா? இது சும்மா ஒரு பேரா மாதிரி தான் இருக்கும், படிச்சுக்கோங்க. இந்த பாகுபாட்டை போக்குவதற்கு சிந்தனையாளர்கள் நிறையா போராடி இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து சமூக பொருளாதார சமத்துவமின்மை. சமூக பொருளாதார சமத்துவமின்மையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா குறைவான தொழிற்சாலை, குறைவான வேளாண்மை உற்பத்தி, இப்படி எல்லாமே குறைவாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் உள்ள மக்களோட வாழ்க்கை தரம் மேம்பாடும் பார்த்தீங்கன்னா மனித மேம்பாடும் பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த பகுதியில் கல்வி அறிவு குறைவாக இருக்கோ அங்கே பாலின விகிதமும் குறைவாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம போக்கணும். ஓகேங்களா? எல்லா பகுதிக்கும் எல்லாமே கிடைக்கிற மாதிரி பண்ணணும். இந்த சமத்துவமின்மை பாகுபாட்டினை வந்து நீக்குவதற்கான தீர்வுகள் என்னென்ன தீர்வு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் தரமான உடல்நலம் மற்றும் கல்வியே கிடைக்கணும். ஓகேங்களா? நல்ல உடல்நலமாக இருக்கணும். நல்ல உடல்நலம் இருந்தால் ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல சிந்தனைகள் வரும். ஓகேங்களா? அவங்களுக்கு நல்ல கல்வி கொடுக்கணும். ஓகேங்களா? பாலின பாரபட்சத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? பெண்கள் இவங்களையும் நம்ம மதிப்பாக நடத்தணும் அப்படின்னு தெரிவிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பெண்களோட திறமையை மேம்படுத்தணும். அவங்களுக்கு வேலை வாய்ப்பு எல்லாம் கொடுக்கணும். ஓகேங்களா? நம்ம மதம் மாதிரி மற்ற மதங்களில் அவங்கள பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டாதான் அவங்களோட மதத்தையும் நமக்கு மதிக்கிறதுக்கு அந்த எண்ணம் வரும். ஓகேங்களா? நம்மளை மாதிரி தான் அவங்களும், அதனால அந்த மதத்தையும் நம்ம மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது வரும். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா வகுப்பறையில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளை வந்து குழுவாக சாப்பிட்றத ஊக்குவிக்கணும். அப்படின்னா தான் அதில் எல்லா மதத்துக்காரங்களும் இருப்பாங்க, எல்லா ஜாதிக்காரங்களும் இருப்பாங்க, எல்லா கலாச்சாரத்தை வேறு வேறு கலாச்சாரத்தை பின்பற்றுறவங்களும் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒற்றுமை உணர்வு அப்படி தோன்றும். ஓகேங்களா? பலதரப்பட்ட மக்களிடம் இணங்கி இருக்கணும். சட்ட முறைகளை நடைமுறைப்படுத்தணும். இந்த மாதிரி வேறுபாடு நடக்கிற இடத்துல, தவறான நடவடிக்கை இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சட்டத்தின் மூலம் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எழுத்தறிவு விகிதம் 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பு பார்த்தீங்கன்னா அதிகம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகம் 92.14%. அதுக்கப்புறம் சென்னை 90.33%. அதுக்கப்புறம் தூத்துக்குடி 86.52%. நீலகிரி 85.65%. ஓகேங்களா? குறைவானது எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி ஃபஸ்ட்டு 64.71, அதுக்கப்புறம் அரியலூர் 71.99, விழுப்புரம் 72.08, கிருஷ்ணகிரி 72.41% இருக்குது. ஓகேங்களா? இந்த குறைவான உள்ள பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்வி அறிவு இன்னும் மேம்படணும். ஓகேங்களா? இது 100க்கு 100% அப்படின்னு வந்தால் தான் எல்லா தமிழ் இந்தியா ஃபுல்லாக வந்தால் தான் நல்லா வளமானதாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாலின விகிதம் 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தலா 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த பாலின விகிதம். ஓகேங்களா? அதிகமாக இருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரியில் பார்த்தீங்கன்னா 1041 பெண்கள் இருக்காங்க. 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்க? 41 பெண்கள், 1041 பெண்கள் இருக்காங்க. ஸோ 41 பெண்கள் கூட இருக்காங்க. அடுத்து தஞ்சாவூரில் 1031, நாகப்பட்டினத்தில் 1025, திருநெல்வேலி தூத்துக்குடியில் 1024. இது எப்படி கேட்பாங்கன்னா 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் அதிகம் உள்ள மாவட்டம் எது அப்படின்னு கேட்டால் நீலகிரி. ஓகேங்களா? அதே இது குறைவானது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி 946, அதுக்கு அடுத்து சேலம் 954, கிருஷ்ணகிரி 956, ராமநாதபுரம் 977. ஓகேங்களா? இந்த மாதிரி கொஸ்டின் கேட்க அதிகமாக வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? அடுத்து இந்திய அரசியலமைப்பு மற்றும் சமத்துவம். ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு மற்றும் சமத்துவம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியலமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாட்டை நிர்வகிக்கவும் வழி நடத்துறதுக்கும் உண்டான விதிமுறைகள் ஆகும். ஓகேங்களா? ஒரு நாட்டை எப்படி வழி நடத்தணும், அதை எப்படி நிர்வாகம் செய்யுங்கிற விதிமுறை தான் ஆகும். ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பின் 14வது பிரிவு வந்து என்ன சொல்லுதுன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? ஸோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று கூறும் விதி என்னன்னு கேட்பாங்க, 14. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் சமத்துவத்தை உறுதி செய்வதற்கான இரண்டு முக்கியமான காரணிகள் வந்து பன்முகத்தன்மைக்கு மதிப்பளித்தல் மற்றும் சுதந்திரத்தை உறுதிப்படுத்துதல் ஆகும். ஓகேங்களா? ரெண்டு முக்கியமானது என்னன்னா பன்முகத்தன்மைக்கு மதிப்பளிக்கணும், சுதந்திரத்தை உறுதிப்படுத்தணும். ஓகேங்களா? அடுத்தது அப்படியே வருது. அரசியலமைப்பு என்பது விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளின் சட்ட வடிவம் ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியா தவறா அப்படிங்கிறதுல கேட்க அதிகமாக வாய்ப்புண்டு. ஓகேங்களா? அரசியலமைப்பு என்பது என்னென்னா விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளின் சட்ட வடிவமைப்பு ஆகும். ஓகேங்களா? அது கேட்க வாய்ப்புண்டு. ஸோ இந்த லைன்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 17 படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தீண்டாமை ஒழிக்கப்பட்டது. ஓகேங்களா? இந்தியாவில் தீண்டாமை ஒழிக்கப்பட்டதுக்கான விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 17. ஓகேங்களா? ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாம் நிறையா மதம் வேறு வேறு ஜாதி மதங்கள் இருந்தாலும் இந்திய அனைவரும் ஒற்றுமையோடு இருக்கிறானோ அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? இப்போ நம்ம சாதனையாளர்களை பற்றி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து கொஸ்டின் கேட்க அதிகமாக வாய்ப்புண்டு. டாக்டர் APJ Abdul Kalam. ஓகேங்களா? அதாவது அவுல் பகீர் ஜெயினுல் ஆப்தீன் அப்துல் கலாம். ஓகேங்களா? இவர் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா 16வது குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? எத்தனாவதுன்னு பார்த்தீங்கன்னா 16வது குடியரசுத் தலைவர். இது கொஸ்டின் கேட்க வாய்ப்புண்டு. அப்துல் கலாம் அவர்கள் எத்தனாவது குடியரசுத் தலைவர்னு கேட்க வாய்ப்புண்டு. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் மக்களின் குடியரசுத் தலைவர் அப்படின்னு அன்போடு அழைக்கிறாங்க. ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் பள்ளி படிப்பை முடிச்சுட்டு திருச்சியில் ஜெயின் ஜோசப் கல்லூரியில் பட்டப்படிப்பை முடிச்சுட்டு சென்னை தொழில்நுட்ப கல்லூரியில் பார்த்தீங்கன்னா விண்வெளி பொறியியல் படிப்பை முடிச்சிருக்கு. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தில் சேர்ந்திருக்காரு. இளமை காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வறுமையில் வாடியிருந்ததுனால இவர் செய்தித்தாள்லாம் விற்பனை செஞ்சுருக்காரு. ஓகேங்களா? இவர் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மிக உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருதை வாங்கியிருக்காரு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1997. ஓகேங்களா? பாரத ரத்னா விருது வாங்கியிருக்காரு. அப்புறம் இவர் நிறைய நூல்கள் எழுதியிருக்காருங்க. அதில் மிகவும் புகழ்பெற்ற நூல்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்தியா 2020, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், the luminous spark mission India, இதெல்லாம் இவர் எழுதுனது. ஓகேங்களா? இவர் சிறந்த பணியால் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ஏவுகணை மனிதன் அப்படின்னு அன்போடு அழைக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு சாதனையாளரை பற்றி சொல்லியிருக்காங்க. செல்வி சே இளவழகி. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னை வியாசர்பாடி பகுதியில் பிறந்தவங்க. ஒரு சாதாரண ஏழ்மை குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க தந்தை வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநர். ஓகேங்களா? 2008ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் கேன்ஸ் நகரில் நடந்த பாலைஸ் தேஸ் அந்த விழா போட்டியில் பார்த்தீங்கன்னா கேரம் சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்காங்க. அதே ஆண்டில் பார்த்தீங்கன்னா தேசிய கேரம் சாம்பியன் போட்டியில் முந்தைய உலக சாம்பியனான ரேஷ்மி குமாரியை தோற்கடித்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு சென்னையில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவங்க எந்த அளவு சாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம திரு விஸ்வநாதன் ஆனந்த். ஓகேங்களா?
இவர் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் தான் பிறந்திருக்காரு. இவங்க வந்து தாய் வந்து சதுரங்க விளையாட்டில், அதாவது செஸ் போட்டியில் ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்காங்க. 5 வயதுலேருந்து சதுரங்க விளையாட்டை கற்றுக்கொண்டாரு. அதுவே இவரோட எதிர்காலத்துக்கு வாழ்க்கையாக ஆயிடுச்சு. ஓகேங்களா? இவர் பார்த்தீங்கன்னா 2000, 2007, 2008, 2010, 2012 ஆகிய ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா உலக சாம்பியனாக விளங்கியிருக்காரு. ஓகேங்களா? தனது 14வது வயதிலேயே பார்த்தீங்கன்னா உலக இளையவர் சதுரங்க போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு. 14 வயதிலே வாங்கிட்டார். ஓகேங்களா? 1988ஆம் ஆண்டு இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆயிட்டார். ஓகேங்களா? நாட்டில் விளையாட்டு வீரருக்கு வழங்கப்படும் உயரிய விருதான ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருதை வந்து 1991-92 பெற்ற முதல் வீரர். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டில் நாட்டின் இரண்டாவது விருதான பத்ம விபூஷன் விருதையும் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து நம்ம திரு மாரியப்பன் தங்கவேல். ஓகேங்களா? அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். மாரியப்பன் தங்கவேல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் தாயார் வந்து தனி நபராக இருந்து செங்கச்சூளையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஓகேங்களா? நாள் ஒன்றுக்கு 100 ரூபா தான் அவங்களோட ஊதியம். அதை வச்சு தான் இவங்களை வளர்த்துருக்காங்க. இவர் வந்து சிறு வயதில் வந்து பார்த்தீங்கன்னா விபத்தின் காரணமாக இவர் கால் வந்து நிரந்தரமாக பாதிப்பு ஏற்பட்டது. நிரந்தர பாதிப்புனா சரி செய்யவே முடியாத அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இவர் நான் மற்ற மாணவர்களிலிருந்து வேறுபாடு கொண்டவன் என்று நினைக்கவில்லை. அதாவது நான் இப்போ வந்து ஊனமுற்றவன் அப்படிங்கிற எண்ணமே அவருக்கு கிடையவே கிடையாது. மாற்றுத்திறனாளிங்கிற எண்ணமே இல்லாமல் அவரும் நான் மற்றவங்களுக்கு எந்த விதத்திலும் சலிச்சவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டில் ரியோ பாரா ஒலிம்பிக் அந்த போட்டியில் ஆண்கள் உயரம் தாண்டுதல் போட்டியில் T42 போட்டி பிரிவில் பார்த்தீங்கன்னா 1.89 மீட்டர் உயரம் தாண்டி தங்கப்பதக்கம் வென்றார். கிட்டத்தட்ட 2 மீட்டர் கிட்ட. ஓகேங்களா? கொஞ்சம் பக்கத்தில், அதாவது 1.89 மீட்டர் தாண்டி தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு பின்புலத்துலேருந்து வந்தாலும் இவங்க சாதிச்சிருக்காங்க. அது மாதிரி நம்மளும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்புறம் மீள் பார்வை, முன்முடிவு, பாரபட்சம் அப்படிங்கிறது மற்றவங்களை பற்றி எதிர்மறையான தாழ்வான முறையில் நினைக்கிறது தான் அப்படி சொல்கிறாங்க. மாறா கருத்து என்பது ஒன்றினை பற்றி தவறான கண்ணோட்டம் அல்லது கருத்து, அதுதான் மாறா கருத்து. ஓகேங்களா? பாகுபாடு என்பது மக்களின் மீது ஏற்படுத்தி கொள்வதற்கான தவறான பாகுபாடுனா நிறம், வர்க்கம், மதம் இதை வச்சு பாகுபாடு பார்க்கறது. சமத்துவமின்மை மற்றும் பாகுபாட்டிற்கான மிக முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாதி தாங்க. ஜாதி அமைப்பு தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? பாலின பாகுபாடு என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில உள்ள சுகாதாரம், கல்வி, பொருளாதாரம் இதை வந்து பிரித்து பார்த்து சொல்கிறது. ஓகேங்களா? மத பாகுபாடு என்பது மக்களின் நம்பிக்கை அடிப்படையில் ஒரு தனிநபரோ அல்லது குழுவினரோ சமத்துவமின்றி நடத்துவதாகும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். Thank you.